கூட்டி தொடக்கூடாது.
ஐயோ அப்படியெல்லாம் பண்ண தொடாது.
யா
ஐயோ தொடா.
யா
ஏமி நாயுடு புத்தகத்தை நோண்டிட்டு.
நான் பிரஷ் வச்சிருக்காருல்ல, வேப்பங்குச்சி கசக்குது, கொஞ்சோண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு பல்லு விளக்குனா நல்லா இருக்கும் காலையில.
ஆமா, நான் குத்தனை ஏட்டி பேசுறா உண்டியே.
டாபர் ரெட்டு டூத் பேஸ்ட் உண்டி பார்த்தாங்க.
அப்ப விளக்கு நல்லா.
இனிமே கோம
அவன் வீட்டில் கூட இனிமேல் செத்தா கூட பல் விளக்க மாட்டேன்.
ஏ கூட்டு ஏழ்றன்னு ஒன்று ஏழ்ரை கூடுத்துருது.
யா இதில் தான் திங்கிறான்.
ஏங்க தொடாதீங்க.
யா தொட்டா என்ன?
ஐயோ அட நெப்பு கட்ட நாய்க்கு தொடக்கூடாதுங்க. ஏங்க நீங்க யாரு?
ஆ நான் நாய்க்கிறேன் சைக்கிள் பிள்ளை
நீங்க யாரு? நான் யாரு? நீங்க வந்து என்ன தொட்டீங்கன்னா எங்க சக்கிலி இனத்துல என்ன தள்ளி வச்சிருவாங்க.
சக்கிலி பிள்ளை சக்கரை பொங்கலாட்டு இருக்கிறோம். கிட்ட அதனால தப்பு பண்ணிக்க மாட்டேன்.
ஏங்க ஆமா,
ஆ
இனிமேல் பாப்பேன்.
ஏங்க ஆமா, உங்க பேர் என்னங்க?
ஓய்
பேரு கூட மறந்து போச்சு.
என் பேரா? என்னோட பேரு தான் உச்சி பொம்மை நாய்க்கிறேன்.
அட மூச்சு பூக்கு நாக்கிங்கிறது நீங்க தானா?
ஆமா, நான் தான் மூச்சு பூக்கு நாய்க்கு.
ஏங்க ஐயோ சொல்லவே இல்லை.
ஆ
என் புருஷன் சின்ன அடிக்கடி உங்களை பத்தி பெருமையா பேசிக்குவாங்க.
பின்ன சொல்லாதமா இருப்பான்.
கொண்ட பையனாக்கு போயிட்டு நாகின்னு மட்டும் நுப்பு தானே.
ஆமா ஆமா, கீழெல்லாம் இடமில்ல, அதனால கொண்ட மேல போயிட்டேன்.
ஆ
ஏங்க இல்லைங்க, அந்த கொண்ட பணாக்கிறீங்க ஏங்க அப்படி கோச்சுக்கிறீங்க?
ஏப்ல எதுக்குள்ள கோவப்படுற?
அது வந்து நானே உங்களை எங்க வடுவுல நான் நல விசாரிக்கட்டுமா?
உங்க வடுவல்லாம் எப்படி?
தெலுங்குல, எங்க மொழியில, தெலுங்கு மொழியில உங்களை நல விசாரிக்கிறேங்க.
எனக்கு தெலுங்கு வேற தெரியாதே.
ஏங்க நீங்க நாக்கீர் தானே, உங்களுக்கு தெலுங்கு தெரியணுமே.
ஆமா, நான் 10 வயசா இருக்கிறப்ப சிங்கப்பூர் போயிட்டேன்.
எதுக்கு?
அவ கக்கூஸ் கழுவு போனா சில்லி.
நான் கக்கூஸ் கழுவு போன மாதிரி கொந்துல கடை எனக்கு ஒத்தினாடி சொல்லு.
ஏங்க உங்களுக்கு தெரியலன்னா நான் சொல்லி தரணும்.
சரி கேளு, என்னன்னு கேக்குற கேளு.
கேட்க, அதான் நல்லா இருக்கீங்களா தான் கேட்பேன்.
சரி கேளு.
கேட்கட்டுமா?
ஆ,
சாமி நாக்கித்தீரா, சாமி நாக்கித்தீரா அப்படின்னா நல்லா இருக்கிறீங்களா சாமி, நல்லா இருக்கிறீங்களான்னு அர்த்தம்.
அதுக்கு நான் என்ன சொல்லணும்? ஆ, அதுக்கு நான் என்ன சொல்லணும்?
ஆமா.
நாக்கித்தி பெட்ட நாக்கித்தின்னு சொல்லணும்.
That's all.
ஆமா, கேட்கட்டுமா?
Continue. Okay, சூப்பரா சொல்லுவேன்.
கரெக்டா சொல்லுவீங்களா? சாமி நாக்கித்தீரா, சாமி நாக்கித்தீரா,
நக்கித்தி பிட்டேன், நக்கித்தி பிட்டேன்,
சாமி நெசுண்டண்ணா, சாமி நெசுண்டண்ணா.
ஆ நெசுண்ட பிட்டேன், நெசுண்ட பிட்டேன்.
ஏய் ஆறாவா அந்த பிள்ளை என்ன கேக்குது, நீ பாட்டுக்கு நான் கித்தி நான் சுண்டன்னுகிட்டு இருக்கிற.
ஆ யா,
காதை கொண்டா சொல்றேன் என்ன?
எக்கர ஆடுகள் தானே வேட்டுடுச்சுன்னு வீடுதான்.
கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி 19/11/2023 இருந்து நாங்க தான் எத்தனை நாள் வரலுமே வேட்டு விட்டுக்கிட்டு வர்றோம். எப்படியே நினைப்பு இருக்குதா?
ஏங்க அதுல
ஓய், அப்புறம்
ஆட்டவார் பித்தல் துமிங்க வாட தானே வீடு.
ஏன் நான் மட்டுமா வர்றப்ப நானும் மத்தாலக்காரன் திமிராஜ் பெட்ரோல் பங்கு முன்னாடி நான் ரெண்டு பேரும் பித்தலும் மிங்கி விட்டு தானே வர்றோம்.
ஏங்க நீங்களுமா பித்தல் மிங்குனீங்க?
இல்லம்மா, வரும்போது மோர் பாளையத்தில் ஆர்டர் பண்ணியிருந்தாங்கல்ல டிப்புல, கொண்டு வந்து எல்லாருக்கும் போட்டாங்கல்ல பிட்ல, அதை சாப்பிட்டு அதை சொல்லிட்டு இருக்கிறான்.
ஆமா ஆமா. ஆஹா,
நாங்க
எங்க அப்பா பேரு முத்துப்பேடுங்க.
சரி.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அம்மா செத்து போயிட்டாங்க.
ஆ
எங்க அம்மா செத்த துக்கத்தை நினைச்சு நினைச்சு எங்க அப்பா குடிச்சு குடிச்சே குடியாராயிட்டாரு.
ஆ அட பாவத்தையே.
நானும் அப்படி இப்படின்னு பிறந்து வயசுக்கு வேற வந்துட்டேன்.
ஆ எப்படி எப்படி?
எப்படி செவ்வாய் தோசையில வயசுக்கு வந்துட்டேன். அப்படி வயசுக்கு வந்தோடனே என்ன கல்யாணம் பண்றதுக்கு வீட்டுக்கு மாப்பிள்ளைங்க யாருமே வரல.
அடாடாடா. ஆ ஆ ஆ
எங்களா ஆச்சரியமா இருக்குது, வயசுக்கு வந்த புள்ள நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம பிள்ளைய கல்யாணம் பண்றதுக்கு யாருமே வர மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு எங்க அப்பா ஒரு யோசனை பண்ணுனாரு பாரு.
ஆ
நாக்கிறேன், வீட்டுக்கு தான் மாப்பிள்ளைங்க யாரும் வர மாட்டேங்கிறாங்க, நம்ம பிள்ளைய கொண்டு போய் சந்தையில் கொண்டு போய் விடலாம்.
என்னன்னு? ஆமா. ஆ, சந்தையில கொண்டு போய் விட்டா ஊர் மேய்ச்சிக்கிட்டு வரட்டும் அப்படின்னு.
ஐயோ அது இல்லைங்க, சந்தை கூட்டிட்டு போனா நாலு உரம்பு சரம்பரம் வருவாங்க, பொண்ணு யார் என்னன்னு விசாரிப்பாங்க, அப்படியே அவங்க கையில புடிச்சு கொடுத்துடலாமே அப்படின்னு என்ன கையில புடிச்சு கூட்டிட்டே போறாரு.
ஆ ஆஹா சரி.
என்னங்க ஒரு அநியாயம், பெத்த பொண்ணு என்ன கூட்டிட்டு போறாரு.
ஏன் ஏன்
எங்க அப்பனுக்கு பாதி வழியில நினப்படுக்கிறதா
பின்ன என்னையா பண்ணுவோம், பொண்டாட்டி இல்லை, அதனால நினப்படுத்திருக்க மாட்டிருக்குது. யா என்ன நினப்ப?
என்ன நினப்பு? பக்கத்துல கல்லு கடை கல்லு குடிக்கலாம் நினைப்படுத்துச்சு.
ஓ ஆ ஆ
அப்படி கல்லு குடிக்கலாம் நினைப்படுத்த உடனே என்ன கல்லு கடை வாசப்படிக்கு முன்னா நிக்க வச்சு எங்க அப்பா கல்லு கடையில போனாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ யா ஒரு எவ்வளோ ஒன்றுக்கு?
ஒரு முத கல்லு வாங்கினார், குடிச்சாரு, போதையில உட்கார்ந்துருந்தாரு. அதே கடைக்கு என் புருஷன் சின்ன வரணுமா, ஓலையா வரத்து போயிட்டு வராருங்க. ஏத்திக்கிற
ஓ
கடவுளே, தோலே வாரம் செவிட்டி பூகாடா.
ஒரு பொட்டிக்காரனுக்கு ரெண்டு வியாபாரம். எங்க மோர் பழி சந்தையில் நீ செல்ல முத்தப்பா விற்கிறீங்களா?
ஏ தோல் வியாபாரம், தோல் வியாபாரத்துக்கு போயிட்டு வராரு. என்ன ஆச்சரியமா இருக்குது, இந்த கல்லு கடைக்கு நல்லவனு வருவான் கெட்டவனு வருவான், ஏதோ ஒரு வயசு பொண்ணு நின்று இருக்குதே அப்படின்னு பார்த்துட்டு இவரு கல்லு கடைக்கு போனாரு.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு மொத்த கல்லு வாங்கினாரு, குடிச்சாரு, போதை உட்காந்துட்டு அந்த சின்ன என்னவே ஒத்து பாக்குறதா.
சுத்த பார்த்தானா?
அப்புறம் எங்கப்பா யாரு என்னன்னு விசாரிக்க அதுக்கு என் புருஷன் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னானே?
பொண்ணு யாரு என்னன்னு தெரியல நின்னுட்டு இருக்குதே, அதுதான் நான் பாக்குறேன்னு சொல்லி சொன்ன உடனே பொண்ணு எங்க பொண்ணு தாங்கன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ சரி.
அதுக்கு என் புருஷன் சின்ன எங்க அப்பா பத்தி என்ன கேள்வி கேட்டாரு தெரியுமா?
ஆ என்ன கேட்டாரே?
நீ கொழுமை மண்டை
யார பார்த்தாலும் மண்டைங்கிற மாதிரி மண்டையாட்டு தெரியுதா?
மண்டை இல்லைங்க, கொழுமே மண்டை.
ஆ
அதாவது எங்க தெலுங்குல, தெலுங்கு வடுவுல கொழுமே மண்டை அப்படின்னா உங்க தமிழ் வடுவுல கொலை என்னங்கன்னு அர்த்தம்.
ஆ ஓ அப்படி. சரி.
குளம் கோத்திரத்தை விசாரிக்கிறாரு.
ஆ ஆ
அப்படி விசாரிக்கும் போது எங்க அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னாரு?
புளிப்பித்தல் வரண்டே.
என்னது புளிப்பு பித்தலா?
புளிப்பு பித்தல்றாது,
பித்தல்ல கூட புளிப்பு பித்தல இனிப்பு பித்தல இருக்குதா?
புளிப்பு பித்தல்றாது, புளிப்பு பித்தளவாரு.
அப்படின்னா
ஏங்க உங்க வடுவுல செல்லங்கூட்டம், காடை கூட்டம், கண்ணங்கூட்டம், தூரம் கூட்டம்,
அதுல சைடு கூட்டம், பக்கம் கூட்டம், நடுவு கூட்டம்னு இருக்குது.
அந்த மாதிரி எங்க வடுவுல அது ஒரு கூட்டம்.
சரி,
புளிப்பித்தல் வரனா அது ஒரு குளம்.
ஓகே டன்னு.
அதுக்கு அடுத்தது எங்க பறந்துட்டு அந்த சின்னானை பார்த்து நீங்க என்ன குளம்னு கேட்டதுக்கு என் சின்ன என்ன சொன்னாரு தெரியுமா?
ஆ ஆ என்ன சொன்னாரு?
பைடு குத்தல வராண்டே.
பைடி குத்தலா? என்னடி அப்பா மத்தாளக்கார, என்னடா ஒரே குத்தல பித்தல பித்தல குத்தல குத்தல பித்தல பித்தல குத்தலாவே இருக்கு.
ஓ
கருவாந்திரத்தை
எங்க பைடு குத்தல வரனா தெரியாது.
தெரியாதே.
எங்க ஆந்த குலத்தார், ஆந்த குலத்தார்.
ஓ அந்த அப்படியா? சரி.
ஆமா, அவங்க ரெண்டு பேத்துக்கும் மாமு மச்சன முறை.
ஆ ஓ மாமா மத்தன முறை. ஆ ஆ
மாமு மச்சன முறையான உடனே ரெண்டு பாபா ரெண்டு பாபா நெசுக்குண்டாரா.
அட ரெண்டு பாபா ரெண்டு பாபா நேசிக்க முடியாதா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க இப்ப எதுக்குங்க நீங்க?
நீ தான் ரெண்டு பவர் ரெண்டு பவர் நசுக்குண்டேரா நீங்க.
நெசுண்டேரா ரேதுரா செவிட்டு போவாடா நெசுண்டேரா அப்படின்னா வாங்க மாமா வாங்க மாமா நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கையெடுத்துக்கிட்டாங்க.
சரி, கையெடுத்துக்கிட்டாங்க. சரி,
ஆமா, அப்படி கையெடுத்த உடனே எங்க அப்பா ஒரு பக்கம் ஓட, என் புருஷன் சின்ன ஒரு பக்கம் ஓட, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போய் ஆளுக்கு ஒரு பக்கம் கல்லு வாங்கிட்டு வந்தாங்க.
ஓடே ஓடே. ஆ ஆ ஏ
என்னங்க ஒரு அநியாயம்! அந்த கல்லு கடையில அத்தனாயிரம் கூட்டம் உட்காந்துருக்குது.
ஆ ஆ ஆ.
அந்த கூட்டத்துக்கு நடுவில் நின்னுக்கிட்டு கல்லை வாங்கிட்டு வந்து கையில வச்சுக்கிட்டு நாதித்தா கண்ட பாவா நீதித்தா கண்ட பாவா நாதித்தா கண்ட பாவா நீதித்தா.
நதி கண்ட பாபா நீதி கண்ட பாபா. அப்ப ஆக மொத்தம் கல்லை யாரும் குடிக்கல, ரெண்டு பேரும் தளவு மாத்தி வச்சுதான் குடிச்சுக்கிறானுங்க.
என்னத்த
என்ன நீதான் சொன்ன தாய் தாய் மாத்தி மாத்தி குடிச்சாங்க.
ஏங்க, நான் வாங்கிட்டு வந்த கல்ல நீங்க குடிங்க, நீங்க வாங்கிட்டு வந்த கல்ல நான் குடிக்கிறேன்னு அந்த சொம்பு மாத்திட்டாங்க.
ஆஹா,
சொம்பு தெரியாது.
சொம்பு தெரியுமாயா?